கண்மணி, சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாமே.
இன்றைக்கி இன்னும் சிக்கனமான சமையல் சொன்னீங்க, அப்படின்னு சிக்கனமான சமையல்?
சிக்கனமான சமையலா?
ஆ.
ரிச்சான சமையல்.
வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிக்கனமாக பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க, என்ன சமாச்சாரம் அது?
இன்னைக்கு முட்டை மசால் பண்ணியாச்சு.
முட்டை மசாலாவா?
ஆமாம்.
ஏ, வெள்ளிக்கிழமை பண்ணிக்கு.
காலையில் சாம்பார்லாம் வச்சாச்சு.
நம்ம என்ன துபாயில் இருக்கோம்? நம்ம இந்தியாவில் இருக்கோம்பா.
ம்.
துபாயில் இருந்தால் கூட மட்டன் சாப்பிட்லாம். We are in India.
ம்.
Why இன்னைக்கு ஒன்லி முட்டை?
சரி, பிள்ளைங்க கேட்டாங்க.
ம்.
சாம்பார் காலைல வச்சாச்சு. சரி, மத்தியானமும் சாம்பார் ஊற்றி சாப்பாடு சாப்பிட்ணும்.
ம். இப்போ செலவே இல்லை இன்னைக்கு.
அதனால் முட்டை வாங்கி மசாலா வச்சாச்சு.
முட்டைக்கு ஒரு 6 ரூபா இருக்குமா?
ம்.
தக்காளிக்கு ஒரு 2 ரூபா இருக்குமா?
2 ரூபாவா? தக்காளி கிலோ எவ்வளோ தெரியுமா?
ஆ.
35 ரூபா.
இப்போ ஒரு தக்காளியில் போட்டுருக்க, போடல இல்லை.
ஒரு கிலோ போடல, அரை கிலோ போட்டேன்.
ஆ. ஒரு ஆள் கணக்கு பண்ணால் 10 ரூபாய்க்கு வருமா மொத்தத்துக்கு?
ம்.
சிம்பிளாக சமையல் முடிச்சு இன்னைக்கு. பட் இவ்வளோ சிம்பிளாக பண்ணி நான் எதிர்பார்க்கவே. வெள்ளிக்கிழமை வருமா? வெள்ளிக்கிழமை எங்கள் அம்மாலாம் ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு ரசம், புளிக்குழம்பு
உங்கள் அம்மா பணக்காரவங்கப்பா.
எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் 10 ரூபாய் வச்சு முடிச்சிட்டீங்க.
நான் அப்படி இல்லையே.
ஒன்றும் புரியல உங்கள் சமாச்சாரம்.
ம்.
இருக்க இருக்க அப்படியே தெரிஞ்சிட போகுது. சரி, பார்ப்போம்.
ம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை நல்லா சிறப்பாக வைப்பீங்க நம்புகிறேன் நான். ஓகே.
ம்.